சட்டமன்றம் பெரிதா அல்லது ஆளுநர் மாளிகை பெரிதா என்ற கேள்வி வருகிற போது RSS அடிச்சேவகம் செய்து அமித்ஷாவை நக்கி பிழைத்தவர்கள் ஆளுநர் மாளிகைக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் மாளிகை தான் உயர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். என் அண்ணாவினுடைய உயிர் மூச்சு பிரிகிற போது அவர் என் கையில் ஒப்படைத்தது மாநில சுயாட்சி, ஸ்டேட் அட்டானமி. அதை பெறுவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிர் முழக்கம் என்று கலைஞர் சொன்னார். ஒரே ஒரு கடிதத்தை கொடுத்து சொன்னார்கள், இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இன்னும் 3 ஆண்டு காலம் தேர்தலிலேயே நிற்காமல் முதலமைச்சர் ஆகலாம் என்று கலைஞரிடத்திலே பேரம் பேசினார்கள் அன்றைய இருந்த பிரதம மந்திரி. ஆனால் கலைஞர் சொன்னார், இந்த சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொண்டு நாற்காலியில் நான் உட்கார்ந்தேன் என்று சொன்னால் நான் என் இயக்கத்திற்கும் என் இயக்கத்தின் தலைவர்களுக்கும் எனக்கும் என் சித்தாந்தத்திற்கும் நான் இழைக்கிற மிகப்பெரிய துரோகம். அந்த துரோகம் திமுகவின் இயக்க வரலாற்றில் கரும்புள்ளியாக மாறும். அப்படிப்பட்ட நாற்காலி எனக்கு தேவையில்லை என்று சொன்னார். ஆர்டிகல் 200 படிக்கிறப்ப அம்பேத்கர் சொல்றார், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலர் என்று ஏன் ஆளுநரை சொல்லுகிறோம் என்றால், நீங்கள் யாரேனும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படாமல் சட்டம் இயற்றினால் அல்லது இந்திய அரசியலமைப்புக்கு உட்படாமல் யாரேனும் தவறு இழைத்தால் அவர்களை வழிமுறைப்படுத்துவது ஆளுநரின் வேலையாக இருக்க வேண்டுமே தவிர அவருக்கென்று எந்த சொந்த கருத்தும் கூடாது. There is no any personal opinion for the governor என்று முடிக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் உமக்கு வேலையை தவிர அதை சீர்குலைப்பதல்ல. நீங்க வட்டத்தை விட்டு வெளியில போக முடியாதுன்னு நாம் சொன்னோம், அவர் கேட்கவில்லை. நாம் சட்டம் இயற்றினோம், ஆளுநருக்கு அனுப்பினோம், அவர் திருப்பி அனுப்பவில்லை. குடியரசுத் தலைவர் கையெழுத்திடவில்லை, கெசட் நோட்டிபிகேஷன் வரல. இந்திய வரலாற்றிலேயே 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் கையெழுத்து இல்லாமல், ஜனாதிபதி ஒப்புதல் இல்லாமல், கெசட் நோட்டிபிகேஷன் இல்லாமல், உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் 10 மசோதாக்களை சட்டமாக கொண்டு வந்த ஒரே தலைவன் கலைஞரின் வாரிசு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன். தலைப்பு இறையாண்மை காக்கும் தமிழாண்மை அப்படிங்கிறது தான். நான் அந்த தலைப்புல தான் பேசலான் இருக்கேன். இறையாண்மை அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு விஷயத்தை சொல்லுது. We the people of India solemnly resolved, நாம் இந்திய மக்கள் நாம் நமக்கு வழங்கி கொண்ட அந்த இறையாண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் எல்லாவற்றுக்கும் பெரிது. அதற்கு கீழ்தான் இந்த நாட்டின் குடியரசுத் தலைவர், இந்த நாட்டின் நாடாளுமன்றம், இந்த நாட்டின் சட்டமன்றம், எல்லாவற்றுக்கும் கீழ்தான் நம்முடைய தமிழ்நாட்டின் போஸ்ட்மேன் RSS Ravi உட்பட. ஆனால் அந்த இறையாண்மையை காக்கிற ஒரு தன்மை இருக்கிறது அல்லவா? இன்றைக்கு தலைப்பு மிக பொருத்தமானது, இறையாண்மையை காக்கும் தமிழ் ஆண்மை. இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துவதை கூட சிலர் எகடியம் பேசலாம். நாம் சொல்லுவதற்கு அடித்தளம் என்பது இந்திய ஜனநாயகம் சிலரால் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. சட்டமன்றம் பெரிதா அல்லது ஆளுநர் மாளிகை பெரிதா என்ற கேள்வி வருகிற போது சட்டமன்றம் தான் பெரிது என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் RSS அடிச்சேவகம் செய்து அமித்ஷாவை நக்கி பிழைத்தவர்கள் ஆளுநர் மாளிகைக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் மாளிகை தான் உயர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். எங்கள் மாளிகை தான் உயர்ந்தது என்று சொல்லுகிறார்கள். நாம் பெருமைப்பட வேண்டிய செய்தி நண்பர்களே, இந்த இயக்கம் ஏன் இன்றளவும் டெல்லிக்கு செம்ம சொப்பனமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த மண்ணிலே தோன்றிய தலைவர்கள் தான் மாநில சுயாட்சி என்கிற ஒரு அற்புதமான சித்தாந்தத்தை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி தந்தை பெரியார் பேசினார். தந்தை பெரியார் பேசினார். அண்ணா அதற்கு வடிவம் கொடுத்தார். அண்ணாவிடத்தில் கேட்கிறார்கள், மாநில சுயாட்சி என்று சொல்லுகிறீர்களே, அப்படி என்றால் என்ன என்று கேட்டபோது அண்ணா சொன்னார், நான் இந்த நாட்டின் முதலமைச்சர், நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஆனால் என் பக்கத்தில் இருக்கிற உணவுத்துறை அமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியன் பேசுகிறார் டெல்லிக்கு. கள்ளக்குறிச்சி என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் கள்ளக்குறிச்சிக்கென்று சர்க்கரை ஆலை இருக்கிறது. அந்த சர்க்கரை ஆலைக்கு கரும்பை நடுபவன் தமிழன், கரும்பை அறுவடை செய்பவன் தமிழன், கரும்பை கட்டுபவன் தமிழன், கரும்பை வண்டியில் ஏற்றுகிறவன் தமிழன், கரும்பை அரவை மில்லுக்கு எடுத்து போகிறவன் தமிழன், கரும்பை அரைப்பவன் தமிழன், சர்க்கரை பாகு உருவாக்குகிறவன் தமிழன், அந்த பாகிலிருந்து சர்க்கரையை வடித்து கொடுப்பவன் தமிழன், மூட்டை கட்டுகிறவன் தமிழன், மூட்டையில் ஏற்றுகிறவன் தமிழன், வாகனத்தை இயக்குகிறவன் தமிழன். ஆனால் விதைத்தவனில் தொடங்கி சர்க்கரையை மூட்டையில் ஏற்றுகிறவன் வரையில் உழைத்தது தமிழன். ஆனால் அந்த சர்க்கரை சர்க்கரை ஆலையை விட்டு வெளியே வர வேண்டும் என்றால் ஒரு கையெழுத்து ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டுமா? எங்கள் உழைப்பில் நாங்கள் விதைத்ததை நாங்களே தேவைப்படும் பொழுது எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுவதற்கு பெயர் மாநில சுயாட்சி. அதை தடுக்க நினைப்பது சர்வாதிகாரம். டெல்லிக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று அண்ணா அன்றைக்கு சொன்னார். இன்னும் உங்களுக்கு புரிவது போல சொல்லுகிறேன், அண்ணாவை போல ஓமயம் பேசுவதற்கு ஆள் இல்லை இன்று வரை. அண்ணா சொன்னார், மாநில சுயாட்சியினுடைய எளிமையை, ஸ்டேட் அட்டாமியை புரிந்து கொள்வதற்கு எது வாய்ப்பு என்கிற போது, டெல்லியில் இருப்பவர்கள் மாடியிலே இருக்கிற சீமான்களைப் போல, மாடியிலே இருக்கிற சீமான்களைப் போல நாங்கள் எங்கள் பக்கத்தில் இருக்கிற எங்கள் குடிசைகளில் வாழுகிறவர்கள் அந்த மாட்டினுடைய முதலமைச்சர்கள். ஒரு குடிசையில் தீப்பற்றி எரிகிறது, ஒரு குடிசை தீப்பற்றி எரிகிறது. அந்த தீப்பற்றி எரிகிறதை பார்க்கிற போது மாட மாளிகையில் கூட கோபுரத்தில் இருக்கிற 8வது மாடியில் இருக்கிற சீமான் என்ன சொல்லுவான்?
அங்கே பார் ஏதோ ஒன்று புகைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவான். அங்கே பார் ஏதோ ஒன்று புகைந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவான். ஆனால் பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் என் பக்கத்து வீட்டு குடிசை எரிகிறது என்று சொல்லி அந்த குடிசையினுடைய நெருப்பை அணைப்பதற்கு தண்ணீரை ஊற்றி அந்த குடிசையினுடைய நெருப்பை தணித்து உயிர் பலியாகாமல் தடுப்பான். அதுதான் மாநில முதலமைச்சருடைய பாங்கு. என் மாநிலத்திற்கு என்ன பிரச்சனை என்பதை நாங்கள் முடிவு செய்து தீர்த்துக் கொள்ளுகிறோமே தவிர சட்டாம்பிள்ளைத்தனமான ஒன்றிய அரசின் ஏவல் எங்களுக்கு தேவையில்லை என்று அண்ணா சொன்னார். அது அவருடைய கடைசி உயிர் மூச்சு. அண்ணாவினுடைய உயிர் மூச்சு. அண்ணா முடித்து விட்டு போனார், மறைந்து போனார். நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய உயிர் மூச்சை, கடைசி உயிரை அண்ணா உயிர் எழுதுகிறார். அவருடைய கடைசி கடிதம் நாலே வரிதான். ஏன் திமுகவும் இந்த இயக்கமும் ஏன் இவ்வளவு பேருக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது என்றால் நமக்கு வாய்த்த தலைவர்கள் அப்படி. அண்ணா எழுதுகிறார், தம்பி, அருமைக்குரிய தம்பி, நான் முதலமைச்சர் நாற்காலி வெறிபிடித்து அலைபவன் அல்ல. வார்த்தையை நன்றாக கவனியுங்கள். நான் முதலமைச்சர் நாற்காலி வெறிபிடித்து அலைபவன் அல்ல. ஆனால் சர்க்கரை என்று சீட்டிலே எழுதி நக்கினால் அது இனிக்குமா? முதலமைச்சருக்குரிய அதிகாரத்தை கொடுக்காமல் என் மாநில மக்களுக்கு தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நான் டெல்லி சர்க்காரின் காலிலே விழுந்துதான் அதை பெற வேண்டும் என்றால் அது எப்படி உண்மையான ஜனநாயகமாக மாறும் என்று அண்ணா கேட்டார். அதனுடைய நீட்சி கலைஞர் வந்தார். கலைஞர் டெல்லியில் பேசினார், பத்திரிகையாளர்களை சந்தித்தார், அன்றைக்கு இருந்த பிரதமர்களை சந்தித்தார். சந்தித்து விட்டு சொன்னார், என் அண்ணாவினுடைய உயிர் மூச்சு பிரிகிற போது அவர் என் கையில் ஒப்படைத்தது மாநில சுயாட்சி, ஸ்டேட் அட்டானமி. அதை பெறுவதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிர் முழக்கம் என்று கலைஞர் சொன்னார். பத்திரிகையாளர் கேட்கிறார்கள், அவரும் அப்படித்தான் பேசினார், நீங்களும் இப்படித்தான் பேசினீர்கள், உங்களுக்கு ஒன்று புரியவில்லையே என்று கேட்டபோது கலைஞர் அவருக்குரிய பாணியில் சொன்னார், மாநில சுயாட்சி என்றால் என்ன தெரியுமா? ஒருவன் சிறைச்சாலைப்படுகிறான், ஒரு பெரிய போராட்டம், அந்த போராட்டத்திலே சிறைச்சாலைக்கு போகிறான், சிறைச்சாலையில் இருந்து விடுதலை பெறுகிறான். விடுதலை பெற்றுவிட்டு தன்னுடைய கை குழந்தையோடு தன் மனையாள் வாசலில் நிற்கிறான். அந்த குழந்தை அந்த தந்தையை கண்டவுடன் எகிரி குதிக்கிறது. இவனோ சிறைச்சாலையில் இருந்து வந்தவன் அந்த குழந்தையை கட்டி அணைப்பதற்கு ஓடுகிறான். கட்டி அணைக்க போகிற போது அப்போதுதான் உணர்கிறான், அந்த குழந்தையின் கை நீளுகிறது, கால்கள் துடிக்கிறது, ஆனால் என்னால் ஒரு பாதம் எடுத்து வைக்க முடியவில்லை, என் குழந்தையை கட்டி அணைக்க முடியவில்லை, ஏனென்றால் என் கால்களிலும் கைகளிலும் விலங்கு மாட்டப்பட்டிருக்கிறது என்றார். உங்களுக்கு புரிவது போல சொல்லுகிறேன், நான் விடுதலை பெற்று விட்டேன். அந்த விடுதலை என்பது என் கைகளிலும் கால்களிலும் விலங்கு போட்ட விடுதலையாக இருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசு நாங்கள் விடுதலை பெற்றிருக்கிறோம், மாநில சுயாட்சி என்பது ஒவ்வொரு முதலமைச்சருக்குமான உரிமை என்று கலைஞர் பேசினார். அவர்தான் வந்தபோது ராஜமன்னார் கமிட்டியை அமைத்தார். ராஜமன்னார் கமிட்டியை அமைத்தார். அந்த ராஜமன்னார் கமிட்டி சொன்னது, மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள் குறித்து நாம் பேச வேண்டும் என்று. அந்த இரண்டாவது நோக்கம், ஆளுநர் என்கிற பதவி தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, ஆளுநர் என்கிற பொறுப்பு தேவையில்லை. அப்படி தேவை என்றால் மாநில முதலமைச்சரை கலந்து ஆலோசித்ததற்கு பிறகு நீங்கள் நியமிக்கலாம் என்கிற ஒரு கருத்து வந்தது. அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும், டெல்லியில இருக்கிறவர்கள் எப்போதெல்லாம் அவர்களுக்கு தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் ஆளுநர் ஆயுதத்தை ஏந்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பாகவே ஆளுநர் பதவி தேவையில்லை என்று தீர்மானம் போட்ட ஒரே இயக்கம் இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேர் இயக்கம் தான். கலைஞர் வந்தார், ராஜமன்னார் கமிட்டி போடப்பட்டது. அந்த ராஜமன்னார் கமிட்டியை விரிவாக விவாதித்தார்கள். இந்திரா காந்தி எகடியம் பேசினார், எங்களுக்கே அதிகாரம் சொல்லுகிறீர்களா, நீங்கள் எங்களையே எதிர்த்து பேசுகிறீர்களா, எப்படியெல்லாம் நீங்கள் வாழ முடியும் என்று கேட்டபோது எமர்ஜென்சி வந்தது. எமர்ஜென்சி வந்தது. ஏன் கலைஞரும் திமுகவும் எமர்ஜென்சியில் கைகால் உடைக்கப்பட்டது என்றால் அதனுடைய நோக்கம் நமக்கான உரிமை கேட்கப்பட்டது, மாநில சுயாட்சியை கேட்டபோது. அப்படி கேட்டபோது ஒரே ஒரு கடிதம் வந்தது. ஒரே ஒரு கடிதம் இந்திரா காந்தி இடத்திலிருந்து கலைஞருக்கு வந்தது. ஒரே ஒரு கடிதத்தை கொடுத்து சொன்னார்கள், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இன்னும் 3 ஆண்டு காலம் தேர்தலிலேயே நிற்காமல் முதலமைச்சர் ஆகலாம் என்று கலைஞரிடத்திலே பேரம் பேசினார்கள் அன்றைய இருந்த பிரதம மந்திரி. ஆனால் கலைஞர் சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா? இது சர்வாதிகாரத்திற்கான தொடக்க நாள். அப்படி ஒரு நொடி கூட இந்த சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொண்டு நாற்காலியில் நான் உட்கார்ந்தேன் என்று சொன்னால் நான் என் இயக்கத்திற்கும் என் இயக்கத்தின் தலைவர்களுக்கும் எனக்கும் என் சித்தாந்தத்திற்கும் நான் இழைக்கிற மிகப்பெரிய துரோகம். அந்த துரோகம் திமுகவின் இயக்க வரலாற்றில் கரும்புள்ளியாக மாறும். அப்படிப்பட்ட நாற்காலி எனக்கு தேவையில்லை என்று இந்திரா காந்தியை நோக்கி இது சர்வாதிகாரத்திற்கான தொடக்க நாள் என்று தலையங்கம் எழுதியவன் என் தலைவன், தமிழாண்மை படைத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நாம் பேசினோம், காலம் மாறிக்கொண்டே இருந்தது. ஆளுநர்கள் வந்தார்கள், போனார்கள், வந்தார்கள், போனார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற தலைவர் இருக்கிறார். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். இந்தியாவில் சட்டம் இயற்ற வேண்டும். நான் வழக்கறிஞர். சட்டம் இயற்ற வேண்டும் என்றால் மாநிலத்திற்கென்று ஒரு அதிகாரம் இருக்கிறது, நாடாளுமன்றத்திற்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. சட்டமன்றத்தில் நீங்கள் சட்டம் இயற்றலாம். சட்ட மசோதா முன்வடிவாக ஆளுநருக்கு அனுப்ப வேண்டும். ஆளுநருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவு 200 கீழ் 4 வழிமுறைகள் தான். ஒன்று, ஏற்றுக்கொள்வது, திருப்பி அனுப்புவது, திருத்தம் கோருவது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது. இந்த நான்கை தவிர வேறொன்றும் அவருக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நான்கை தவிர, இந்த நான்கு குடியரசுத் தலைவர் கையெழுத்திட்டு, ஜனாதிபதி கையெழுத்திட்டு, பிறகு கெசட்ல வெளிவந்ததற்கு பிறகுதான் சட்டம் இயற்றப்படும். இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஒரு மாநிலம் சட்டம் இயற்றுவதற்கான வழிமுறை என்று சட்டம் வகுத்திருக்கிறார்கள். அம்பேத்கர் சொல்றார், ஆர்டிகல் 200 படிக்கிறப்ப அம்பேத்கர் சொல்றார், I pleasure to speak about this position. Ambedkar பேசுறார் அவருடைய டிராஃப்ட் கமிட்டி டிஸ்கஷன்ல. Governor is the guardian of the constitution. Governor is the guardian of the constitution. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலர் ஆளுநர் அப்படின்னு சொல்றார். அப்ப சொல்லிட்டு சொல்றாரு, ஆளுநருக்கு தேர்தல் வைக்கலாமா அப்படின்னு டிஸ்கஷன் போகுது. இல்ல கூடாது அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் ஆட்சியில் இருக்கிற போது இவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்றால் இரண்டு ஆட்சி முறை வரும். இரட்டை ஆட்சி முறை வந்தால் நிர்வாகம் சீர்குலைந்து போகும். அந்த இடத்தில் உட்காருவதற்கு யாரேனும், அம்பேத்கர் சொல்றார், புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றார், சட்டத்தை யாராவது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலர் என்று ஏன் ஆளுநரை சொல்லுகிறோம் என்றால், நீங்கள் யாரேனும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்படாமல் சட்டம் இயற்றினால், அல்லது இந்திய அரசியலமைப்புக்கு உட்படாமல் யாரேனும் தவறு இழைத்தால், அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாரேனும் அவமதித்தால், அல்லது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை யாரேனும் பின்பற்றவில்லை என்றால் அவர்களை வழிமுறைப்படுத்துவது, நெறிமுறைப்படுத்துவது ஆளுநரின் வேலையாக இருக்க வேண்டுமே தவிர அவருக்கென்று எந்த சொந்த கருத்தும் கூடாது. There is no any personal opinion for the governor என்று முடிக்கிறார். இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிறாரே RSS Ravi, அவருடைய ட்விட்டர் பக்கத்தினுடைய முகப்பில் போய் பாருங்கள். Dravidian ideology is dead, செத்து போனது திராவிடம் என்று பதிவேற்றிருக்கிறார். இங்க இருக்கிறவர்கள் யாரேனும் இதை ஏற்றுக்கொள்வோமா? ஏற்றுக்கொள்ள முடியுமா? உங்கள் கருத்துக்கு விடுகிறேன். நாம் எப்படியெல்லாம் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறோம். சட்டம் இயற்றினோம். இங்கே உட்கார்ந்து இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எல்லோரும் சட்ட மசோதாவை ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பினார்கள். ஆளுநர் என்ன செய்தார் தெரியுமா? தன் நாற்காலிக்கு கீழே போட்டு படுத்து உறங்கி கொண்டிருந்தார். படுத்து உறங்குவது என்பது அவருடைய விருப்புரிமை இல்லை. நாம் ஒரு முறை சொன்னோம், இரண்டு முறை சொன்னோம், மூன்று முறை சொன்னோம். நான் ஒரு மசோதாவை நிறுத்தி வைத்து விட்டால் அந்த மசோதா செத்து போனதற்கு சமம் என்று RSS Ravi இளம் IAS அதிகாரிடத்தில் பேசினார். இளம் IAS அதிகாரிடத்தில் பேசினார். நாம் அப்போது விவாதத்தில் சொன்னோம், உமக்கு அந்த அதிகாரம் கிடையாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் உமக்கு வேலையை தவிர அதை சீர்குலைப்பதல்ல. You have to run on the battle. நீங்க வட்டத்தை விட்டு வெளியில போக முடியாதுன்னு நாம் சொன்னோம். அவர் கேட்கவில்லை. அண்ணா சுயாட்சி பேசினார், கலைஞர் ஆணையம் அமைத்தார். நம்முடைய அவரின் இரண்டு வடிவமாக இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இறையாண்மையை காக்கும் தமிழாண்மை என்று சொன்னோமே, உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போனது. வழக்கு போன போது வழக்கம் போல சங்கி கூட்டம் சொன்னது, நாங்கள் தான் வெற்றி பெற போறோம் என்று சொன்னார்கள். நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொன்னார்கள்.
நல்ல வேளை சில இடங்களில் நமக்கு நம்பிக்கை கீற்று பிறக்கிறது. உச்ச நீதிமன்றத்தில் அந்த நம்பிக்கை கீற்று பிறந்தது. நீங்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட தலைவனின் கீழ் நாம் வாழுகிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போனது. அப்படி வழக்கு போன போது உச்ச நீதிமன்றத்தில் நெடுநாட்கள் விவாதம் நடந்தது. பெரிய பெரிய மூத்த வழக்கறிஞர்கள் வாதாடினார்கள். என்னுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் கூட வாதாடினார். இப்படி எல்லோரும் வாதாடி ஒரு தீர்ப்பை பெற்றெடுத்தோம். 415 பக்க தீர்ப்பு. நான் சொன்னேனே, சட்டம் இயற்றுவதற்கான வழிமுறை, சட்டம் இயற்ற வேண்டும், ஆளுநர் மாளிகைக்கு அனுப்ப வேண்டும், ஆளுநர் கையெழுத்திட வேண்டும், குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டும், குடியரசுத் தலைவர் கையெழுத்திட வேண்டும். குடியரசுத் தலைவர் கையெழுத்தப்பட்டதற்கு பிறகு கெசட் நோட்டிபிகேஷன் ஆனாதான் அது சட்டம்ங்க. இதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய மாண்பு, இந்திய ஜனநாயகத்தில் சட்டம் இயற்றுகிற வழிமுறை. ஆனால் நாம் இன்றைக்கு புகழ் பாடுகிறோமே, இறையாண்மையை காக்க வந்த தமிழாண்மை. ஆம், சட்டம் இயற்றினோம், ஆளுநருக்கு அனுப்பினோம், அவர் திருப்பி அனுப்பவில்லை, தூங்கிக் கொண்டிருந்தார், குடியரசுத் தலைவர் கையெழுத்திடவில்லை, கெசட் நோட்டிபிகேஷன் வரல. இந்திய வரலாற்றிலேயே 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் கையெழுத்து இல்லாமல், ஜனாதிபதி ஒப்புதல் இல்லாமல், கெசட் நோட்டிபிகேஷன் இல்லாமல், வெட்ட எடுப்பு உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் 10 மசோதாக்களை சட்டமாக கொண்டு வந்த ஒரே தலைவன் கலைஞரின் வாரிசு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன். இந்த அதிசயம் வேற எந்த மாநிலத்திலும் நடக்காது. அப்படி காட்டிய நம்முடைய தலைவரின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவோம். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் செயல்பாபு அவர்கள் வந்துவிட்டார். நன்றி, வணக்கம்.